ஆளு பார்க்க அப்படி இருந்தா?
ரொம்ப கருப்பா இருந்தா.
கைப்புள்ள.
ஐயோ, கைப்புள்ள அருவலோட கிளம்பிட்டானே. இன்னைக்கு எத்தனை தலை ஊர்ல போதோ தெரியலையே.
அண்ணே வர்றாரு, அண்ணே வர்றாரு.
ஏய், கட்டத்துல அடிச்சு இல்லாம கத்திய கொடுத்து ஆள் அடிச்சு விட்டுக்காண்டா, ஓடுங்கடா.
ஹலோ ஹலோ, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணுங்க.
ஒரு விஷயம் நீ சொல்ல வேணாம் போ.
அட வண்டி நிறுத்துறீங்களா?
ஐயோ, வளைச்சு வளைச்சு வர்றானே. மறைச்சிட்டாயா மறைச்சிட்டாயா.
ஒரே ஒரு கொஸ்டின் சார்.
ஜெயிலுக்குள்ள என்ன மாதிரி கேவலப்படுத்தி அனுப்புறேன்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா. ஆஹா, பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
சொல்லுங்க சார். மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா.
எல்லோருக்கும் வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம்.
அதாவது
அதாவது
பொதுவா
உங்களை எல்லாம் நான் ஏன் கூப்பிட்டுருக்கேன்னா,
எங்களுடைய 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 உறவு ஒரு மிகப்பெரிய இழப்போ ஏற்படும் பொழுது
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பார்க்கறானே, இவங்கிட்ட போய் நான் என்னத்தை பேசுவேன்?
பதினாறு நாள் மிகப்பெரிய துக்க நாளா நம்ம வந்து நம்ம வந்து அந்த வலியோடு இருப்போம்.
யா யா
இன்றைக்கு எங்கள் தலைவரும் சரி, தமிழக வெற்றி கழகமும் சரி, எங்கள் தோழர்களும் சரி, இந்த பதினாறு நாள் எங்களுடைய குடும்பத்தில் எங்களுடைய மக்கள், எங்களுடைய உறவுகள் இறந்த நாளையோட பதினாலு நாள், பதினாறாவது நாள் காரியம் முடிகிற வரைக்கும் யாரும் பேச முடியாத அளவுக்கு மிகுந்த வலியோடு இருந்துகிட்டு இருக்கோம்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஒரு தவறான செய்திகளை பரப்பும் பொழுது நாங்கள் பதில் கொடுக்காதது என்ன என்ன உண்மைகளோ அந்த உண்மைகளை கண்டிப்பாக சொல்லுவோம். மீது அபானமா
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
இந்த இழப்பையும் இந்த வலியையும் நாங்கள் அமைதியாக எங்க மக்களோடு இருக்கும் பொழுது
அவர் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சிட்டார். அவர் மட்டும் தப்பிக்கல, கட்சியினுடைய அனைத்து நிர்வாகிகளுமே தலைமறைவாயிட்டான்.
ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க, கடல்ல இருக்காங்கிறாங்க.
உண்மையை கொண்டு வரதுக்காக எங்களுடைய போராட்டத்தை தொடங்கியிருக்கோம்.
பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். பதினாறு நாள் காரியம் முடிஞ்ச உடனே அந்த மக்களுடைய ஒவ்வொரு வழி மிகுந்த நாட்களோடு நாங்கள் சென்றுட்டு இருக்கோம்.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
அவங்கள சந்திக்க சந்திக்கிறதுக்கான பயணத்திட்டத்தை உருவாக்கிட்டு இருக்கோம்.
கிழிச்ச.
ஸோ பதினாறு நாள் முடிஞ்ச உடனே மற்றதை பேசுவோம்.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
இதை நீங்கள் வந்து எங்களோட உணர்வை புரிஞ்சுவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆஹா.
உச்ச உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்புகள் ஒரு சாமானிய மனிதனாக நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். ஜஸ்டிஸ் ப்ரிவல், உண்மை வெளியே வரும். இப்பொழுது எங்கள் தலைவர் சொல்லியிருக்கிறாரு, கட்சியுடைய மாவட்ட செயலாளர்கள் கடுமையாக கைது செஞ்சிட்டு இருக்காங்க சட்டத்திற்கு அப்பாற்பட்டு. அவங்களோட குடும்பத்தையும் அவங்களையும் சட்டத்தின்படி வெளியே கொண்டு வரணும். அதுக்கான பணிகள் எங்களுக்கு இருக்கு.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்ககிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
இதை நீங்க புரிஞ்சுங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. பதினாறு நாள் பதினாறு நாள் காரியம் முடிஞ்சவொடனே நம்ம வந்து கண்டிப்பா உங்களுக்கு எல்லா உண்மைகளும் நாங்கள் சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.
நெக்ஸ்ட் மீட் பண்றேன். ஒரு பிக்கிங் காணா.